முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நான் வெம்பக்கோட்டை தாலுகா கோட்டைப்பட்டி கிராமத்தில் குடியிருக்கிறேன். என்னுடைய பெயர் துரைராஜ். எண்பத்தி ரெண்டு வயதாகிவிட்டது. எங்கள் ஊரில் நிலம் வாங்கி ஐம்பது ஆண்டுகளாக அனுபவித்து வருகிறேன். அதில் பென்ஸு போடுவதற்காக, பாதுகாப்புக்காக பென்ஸு போடுவதற்கு ஏற்பாடு செய்யும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர்கள் சௌகரியத்துக்காக, அவர்களுக்கு வேண்டியதற்காக என்னைய பென்ஸ் போட விடாமல் தடுக்கிறார்கள். அப்புறம் காவல்துறையிட்ட முயற்சி பண்ணி புகார் பண்ணேன். அதில் ஒன்று தா தாலுகா ஆஃபீஸ்லேயும் சொன்னேன், அங்கேயும் மனு கொடுத்தேன், அதுவும் ஒன்றும் ஆகலை. அதுக்கப்புறம் மாவட்ட எஸ்பி ஐயா அவர்களுக்கு கொடுத்தேன். அவர்கள் சாத்தூர் டிஎஸ்பி ஐயா அவர்களுக்கு கொடுத்தார்கள். அங்கேருந்து இங்கே இன்ஸ் இன்ஸ்பெக்டர் ஐயா அவர்களுக்கு வெம்பக்கோட்டைக்கு கொடுத்தார்கள். அவர்களும் பத்து நாளாக கூப்பிட்டு கேட்கவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு எஸ்ஐ தான் விசாரிக்கிறார்கள். அவர் இன்ஸ்பெக்டர் ஐயா விசாரிக்கவே இல்லை. ஆகையினால் இவ்வளவு பிரச்சனைக்கு பிற்பாடு நான் இருந்து பிரயோஜனம் இல்லைங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டேன். வர்ற வியாழக்கிழமை பத்தாந்தேதி வர்ற வியாழ பத்தாந்தேதி நான் என்னுடைய உயிரை மாற்றிக்கிடலாம்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். தாலுகா ஆஃபீஸுக்கு முன்னாடி, வெம்பக்கோட்டை தாலுகா ஆஃபீஸுக்கு முன்னாடி இன்னும் எண்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு இனிமேல் இருந்து பிரயோஜனம் இல்லைங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஆகையினால் இதுக்கு யார் பொறுப்புன்னா வெம்பக்கோட்டை தாலுகா தாசில்தார் அவர்களும் இன்ஸ்பெக்டர் அவர்களும் தாலுகா சர்வேயர் அவர்களும் பிற்கா சர்வேயர் விஏஓ இவர்களாம் முழு பொறுப்புங்கிறத தங்கள் தெரியப்படுத்துகிறேன். இது உண்மையாக வியாழக்கிழமை பத்தாம் தேதி நட நடைபெறும் என்பதை தெரியப்படுத்துகிறேன்.